Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
4th Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பிஹைண்ட் the screen நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய பிஹைண்ட் the screen நிகழ்ச்சியில் tourist family திரைப்படத்தை குறித்தான விமர்சனத்தை நம்ம வந்து பார்க்க போகிறோம்.
நீங்களாம் சிலோன் தமிழர்களா?
சச்சா, நாங்களாம் டூரிஸ்ட்.
இந்த tourist family திரைப்படம் வந்து எதனால் வந்து திரைப்பட உலகத்தை தாண்டியும் ஒரு டாக் ஆஃப் the டவுனாக கிரியேட் ஆயிருக்குது அப்படிங்கிறத குறித்தும் இந்த படத்தினுடைய முக்கியத்துவம் குறித்தும் நம்ம வந்து நீங்கள் பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிகளை பயணிக்கலாம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பிஹைண்ட் the screen நிகழ்ச்சி. டூரிஸ்ட் ஃபேமிலியோட கேஸ்ட் அண்ட் குரூ பற்றி முதல்ல பார்த்துடலாம். இந்த டூரிஸ்ட் ஃபேமிலியோடைய திரைப்படத்தின் இயக்குனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அபிஷன் ஜீவிந்த் அப்படிங்கிறவர் தான். ஒரு டெபுட் இயக்குனர். அதே போல் ரொம்ப இளம் இயக்குனராகவும் வந்து அறியப்படுகிறார். 25 வயது தான் அவருக்கு ஆகுது. அதே போல் ஒரு ஏடியா எங்கேயும் ஒர்க் பண்ணலை அப்படிங்கிறதையும் அவருடைய அண்மை கால நேர்காணல் மூலமாக தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த படத்தினுடைய ப்ரொடக்ஷன் யாருன்னு பார்த்தீங்கன்னா Million Dollar Studios and MRP Entertainment ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த திரைப்படத்தை தயாரித்து வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே மில்லியன் டாலர் ஸ்டுடியோஸோடைய மற்ற திரைப்படங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா 2023ஆம் ஆண்டு வெளியாக இருந்த குட் நைட் மற்றும் அடுத்து வெளியாக இருந்த லவ்வர் ரெண்டுத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா கதாநாயகனாக இடம்பெற்றிருந்தவர் திரு மணிகண்டன் அவர்கள் தான், நடிகர் மணிகண்டன். ரொம்ப ரெண்டு படமுமே ரொம்ப முக்கியமான திரைப்படங்கள், முக்கியமான பிரச்சனையை குறித்து பேசியிருக்கக்கூடிய, அதே சமயம் மற்ற யாரும் பேசாத சப்ஜெக்டை பேசின படங்களாக வந்து பார்க்கப்பட்ட திரைப்படங்கள் தான். அந்த வரிசையில் தான் இந்த திரைப்படத்தையும் வந்து எடுத்திருக்கிறது மில்லியன் டாலர் ஸ்டுடியோஸ் தயாரிப்பு நிறுவனம். இந்த படத்தினுடைய காஸ்ட்ல யார் பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நடிகரும் இயக்குனருமாக திகழக்கூடிய திரு சசிகுமார் அவர்கள். அதே போல் சிம்ரன் வெகு நாட்கள் கழித்து நடிச்சிருக்கிறாங்க. ஒரு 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 ஃபேமிலி சப்ஜெக்ட் நடிச்சிருக்கிறாங்க. யோகி பாபு வழக்கம் போல் சூப்பராக அதில் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறார். அதே போல் MS Bhaskar, Ramesh Thilak.
அங்கே நில்லுங்க.
ரமேஷ் திலக் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பல திரைப்படங்களில் ரொம்ப முக்கியமான கதாபாத்திரத்தை நடிக்கக்கூடிய, அதே சமயம் அவர் பண்ணக்கூடிய அந்த ரோல்ஸ் வந்து கரெக்டாக அந்த சப்ஜெக்டுக்கு ஏற்ற மாதிரி நிற்கிற, மனசில் நிற்கக்கூடிய ஒரு ரோலை ப்ளே பண்ணுவார். அதே மாதிரி இதுலேயும் வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. மனமார்ந்த பாராட்டுகள் அவருக்கு. மேலும் இளங்கோ குமரவேல் எழுத்தாளர் மற்றும் நடிகர், அவரும் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்கக்கூடிய ஒரு குணச்சித்திர நடிகர் தான். அவரும் இதில் நல்லா ரோல் ப்ளே பண்ணியிருக்கிறாரு. அண்ட் பகவதி பெருமாள் உங்களுக்கு தெரியும், அவரும் இதில் நல்ல ஒரு ரோல் ப்ளே பண்ணியிருக்கிறார். ஸோ இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான கேரக்டர்ஸாக இருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக இந்த திரைப்படம் இப்போது வரைக்கும் மே 1 ரிலீஸ் ஆகி இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 8.5 கோடி ரூபாய் வசூல் செய்திருக்கிறது இந்த திரைப்படம். மிகப்பெரிய அளவில் இந்த திரைப்படத்துக்கு இது ஒரு வெற்றி தான் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. ஸோ வணிக ரீதியாக அந்த திரைப்படம் வந்து வெற்றி அடைஞ்சிருக்குது. தேட்டருக்கு போய் திரைப்படத்தை பார்த்துருக்குறாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக இந்த திரைப்படத்தை பொறுத்த நம்ம பார்க்க வேண்டியதாகுது. காரணம் என்னென்னா, பல சின்ன பட்ஜெட் திரைப்படங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஓடிடியில் வரும்போது பார்த்துக்கலாம், ஓடிடியில் வந்துடும் அப்போ பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்கும். ஆனால் இந்த திரைப்படம் வந்து தேட்டருக்கே போய் பார்த்துருக்குறாங்கன்றது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஸோ ரொம்ப நேரம் நான் வந்து எடுத்துக்கிட்டேன். நம்ம கதைக்குள்ளே போயிடலாம். ஸோ இந்த திரைப்படம் வந்து எங்கே ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சசிகுமார் அண்ட் his family வந்து இலங்கை தமிழர்கள், ஈழத்தமிழர்களாக இருக்கிறாங்க. ஈழத்தில் இலங்கையில் வந்து தொடர்ச்சியான பொருளாதார நெருக்கடி அப்படிங்கிறது கோவிட் காலத்துக்கு பிறகு உருவாகிறது. ஸோ அங்கேருந்து ஒரு குடும்பம் தப்பிச்சு தமிழ்நாட்டுக்கு வராங்க. ஸோ ஆப்வியஸாக அவங்க வந்து ராமேஸ்வரம் வழியாக தான் தமிழ்நாட்டுக்குள்ளே வராங்க. ஸோ ராமேஸ்வரம் வழியாக ஒரு படகின் மூலமாக இங்கே நமக்கு சொந்தக்காரர் ஒருத்தர் இருக்கிறாரு, நம்முடைய அண்ணன் இருக்கிறாரு, அவர் தான் பார்த்தீங்கன்னா யோகி பாபு. ஸோ அவரோட உதவியோடு நம்ம இங்கே வந்து தங்கிக்கலாம், இங்கே நம்ம வாழ்க்கையை ஓட்டிக்கலாம், அங்கே ரொம்ப மோசமான சூழல் வந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லி ஒரு குடும்பம் வருதுங்க. அப்படி வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா வழக்கம் போல் தமிழக காவல்துறையால் அவங்க கண்டறியப்படுறாங்க, கண்டுபிடிச்சிடுறாங்க. அதில் தான் ரமேஷ் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஏட்டாக இருக்கிறாரு. அவர் கூட ஒரு 4-5 பேர் சேர்ந்து பிடிச்சிடுறாங்க. ஓ, நீங்கள் அங்கேருந்து இங்கே வரீங்களா அப்படின்னு கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்ச உடனே யோகி பாபுவும் அங்கே இருக்கிறாரு. அவர் தான் கூட்டு போய் வந்திருக்கிறாரு. அவரும் ஈழத்தமிழர் தான், ஆனால் இங்கே ரொம்ப நாளாக செட்டில் ஆகிட்டார். ஸோ சென்னை தமிழில் அவர் பேசுகிறாரு, இவங்க இலங்கை தமிழில் பேசுகிறாங்க. கண்டுபிடிச்சி வண்டியில் கூட்டு போகிறாங்க. வண்டியில் போலீஸ் வாகனத்தில் கூட்டு போகும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்குள்ள சில உரையாடல்கள் நடக்குது. அந்த உரையாடல்களுக்கு வந்து ஒரு நல்ல காஃபியில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஒரு சுகர் ஆட் பண்ணால் எப்படி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமோ அந்த மாதிரி அந்த குட்டி பையனுடைய ஆக்டிவிட்டிஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா அந்த பையன் நல்லா நடிச்சிருக்கிறாரு.
எந்த சத்தமும் போடாம பொறுமையா அந்த கதவை ஓட்ட வழியா வெளியே யார் வந்திருக்காங்கன்னு பாரு.
நானா?
ஓம், நீதான். போ.
அந்த சின்ன பையன் வந்து அங்கே ஏற்படுத்துகிற சின்ன சின்ன உரையாடல்கள், அவன் பண்ணுற சில சில்மிஷ சேட்டைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காவல்துறை அதிகாரிக்கு ரொம்ப மனசை ரொம்ப லேசாகிடுது. ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாரு. அவங்க வந்து எங்களை விட்டுருங்களேன், நாங்கள் வந்து எங்கேயாச்சும் போய் பொழைச்சிக்கிறோங்க, ரொம்ப கஷ்டத்தில் வந்துருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஏட்டு ரமேஷ் வந்து மனம் இறங்குகிறார். மனம் இறங்கி, இங்கே பாருங்கள், நானும் உங்களை பார்க்கல, நீங்களும் என்னை பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இறக்கி விட்டுறாரு. ஒரு குட்டி நாய்க்குட்டியோட சேர்த்து, நாய்க்குட்டியோட அந்த பையன் கூட்டு வரான் சேர்த்து. அந்த காட்சிகளை நீங்கள் திரைப்படத்தில் பாருங்கள், நான் ரொம்ப ஸ்பாய்லராக இருக்க விரும்பலை. ஸோ அங்கேருந்து அந்த கதை வந்து ஆரம்பமாகுது. அவங்க சென்னையில் வேளச்சேரி பக்கத்தில் வந்து ஒரு குடியிருப்பு, அதாவது காலனின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு குடியிருப்பு இருக்கும். ஏஜிஎஸ் காலனி, என்ஜிஓ காலனி, இந்த மாதிரி குடியிருப்புகள் இருக்கும். அந்த குடியிருப்புகளுக்குள்ளே வந்து ஒரு வீட்டில் வாடகைக்கு போகிறாங்க. போலீஸ்கிட்ட தப்பிச்சோண்டா சாமி அப்படின்னு சொல்லி வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்பெக்டரோட வீட்டுக்கு மேலே தான் அவங்க குடியே வந்து போவாங்க. அப்படியான ஒரு காட்சி அமைச்சிருப்பாங்க. ஸோ அங்கே அவங்க எப்படி பாதுகாப்பாக இருக்கணுங்கிறதுக்கான வழிமுறைகளெல்லாம் சொல்கிறார் யோகி பாபுங்கிறத நம்ம பார்க்குறோம். யோகி பாபு தான் ஹெல்ப் பண்ணுறாரு. இப்படிலாம் இருக்கணும், யார்ட்டையும் பேசாதீங்க, உங்கள் ஈழத்தமிழை வந்து எல்லார்ட்டையும் சொல்லிடாதீங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க ரொம்ப சேஃபாக இருக்கணும்னு சொல்லி பல வழிகாட்டல்களை பண்ணுறாரு. அதன் பிறகு அவங்க எப்படி அங்கே சர்வே ஆகிறாங்க, அவர்கள் எப்படி பழகுறாங்க, அவங்கள எப்படி மற்றவங்க பார்க்குறாங்க அப்படிங்கிற கதை வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக, ரொம்ப அன்பு, கோபம், காதல் அப்படின்னு பலவிதமான உணர்வுகளை வந்து உள்ளடக்கிய காட்சிகளை வந்து திரைப்படம் முழுக்க வந்து கொண்டு வந்திருக்கிறாரு இயக்குனர்.
இங்கே எல்லாம் நல்லா பேசுவானுங்க, சிரிப்பானுங்க. உன் சந்தோஷத்துலையும் கலந்துக்குவானுங்க. உனக்கு கஷ்டம் போது கைட்டிக்குவானுங்க.
குறிப்பாக அந்த படத்தினுடைய பெரும்பாலான அந்த மையக்கரு வந்து பார்த்திங்கன்னா அன்பு தான், அன்பை பகிர்தல் தான், ஹியூமன் குட்னஸ். ஒருத்தர் ஒருத்தர் எப்படி நம்ம பார்க்குறோம், பழகுறோம், அன்பை வெளிப்படுத்திக்கிறோம் அப்படிங்கிறதான் கதையினுடைய கருவாக இருக்கிறது. அப்படி இருக்கிற போது அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களோட இவங்க எப்படி பழகுறாங்க, எப்படி அன்பாக வந்து பேசுகிறாங்க, எப்படி அன்பை வெளிப்படுத்திக்கிறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி நட்பாக இருக்கிறாங்க, அதை எப்படி உருவாக்குறாங்க அப்படிங்கிறது தான் கதை. அதில் ஒரு காட்சியில் உண்மையிலேயே நம்ம மனசை வந்து உருகச் செய்து கண்ணீரை வர வைக்கக்கூடிய ஒரு காட்சி ஒன்று இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இளங்கோ குமரவேலும் அவங்களுடைய மனைவியும் இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு காதல் திருமணம் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கு குழந்தை இல்லை. அப்போ அவங்களுடைய பேக்ரவுண்டை சொல்லிவிட்டு ஒரு நாள் என்ன ஆவாங்கன்னா அவங்க இறந்து போயிடுறாங்க. அவங்க இறந்து போகும்போது இருக்கக்கூடிய அந்த காட்சி வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இவங்க வந்து அவருடைய கணவரை எழுப்ப முயற்சி பண்ணுறாங்க, அவங்க எந்திரிக்கலை. அப்போ இறந்துட்டாருன்ற மாதிரியான ஒரு தோற்றத்தை முதல்ல நம்ம நேர்களுக்கு உருவாக்கிடுறாங்க. நம்ம அப்படியே கொஞ்சம் மாதிரி ஒரு மௌனமாக போயிடுவோம். அப்புறம் சிம்ரன் அவங்க கூட போய் எழுப்பும்போது அவர் ஏஞ்சிருவார். ரொம்ப அசந்து தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவார். அப்போ ரொம்ப ஒரு சிலிர்ப்பாக ரொம்ப சிலாகிப்பாக இருக்கும். ஓகே, ஒரு ஃபன்னாக கொண்டு போகிறாங்க போல் இருக்குன்னு எந்திரிச்சு கேமராவை அடுத்து அவங்க அம்மாட்ட கொண்டு போகும்போது அந்த அம்மா வந்து அங்கே மரணம் அடைஞ்சிருப்பாங்க. அதாவது என் கணவர் இறந்துட்டாரு, இதுக்கு மேலே நான் எதுக்கு உயிரோடு இருக்கணுன்ற ஒரு விரக்தியிலேயே இன்னொருத்தவங்க இறக்குறாங்க. அப்போ வந்து சசிகுமார் ஒரு டயலாக் ஒன்று சொல்லுவார், அன்பு காதல் அப்படிங்கிறது வந்து எல்லாவற்றையும் தாண்டி எவ்வளோ தூரம் அவங்க இருந்திருந்தாங்கன்னா அவங்க இறந்துட்டதை நான் பார்த்துடக்கூடாதுன்னு சொல்லி அவங்க செத்து போயிருப்பாங்க. ஆனால் அவர் சாகவே இல்லையே, எப்படி இருக்குது பார்த்தியா அப்படின்னு சொல்லும்போது அந்த காட்சி வந்து நம்ம அப்படியே ரொம்ப உருக செய்கிற ஒரு காட்சியாக இருக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி அந்த காட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இளங்கோ சொல்கிறாரு, இந்த மாதிரி அவனை நம்பி தானே போகிற, நீ தன்னந்தனியாக அனாதை பணமாக தான் சாவன்னு உங்கள் அப்பா வந்து அவங்க அப்பா சொல்லி தான் சார் விட்டார், அதே மாதிரி நடந்து போச்சுன்னு அவர் வந்து அழ ஆரம்பிக்கும் போது சசிகுமார் பண்ணுற வேலை வந்து உண்மையிலேயே வந்து நம்மளை பார்க்குறவங்களெல்லாம் வந்து ரொம்ப அசைச்சு பார்த்துரும். அங்கே இருக்கிற தெருவில் இருக்கிற காலனியில் இருக்கிற எல்லார் வீட்டையும் கதவை தட்டி கதவை தட்டி அவங்க ரொம்ப பெருசாக அந்யோன்யமாக பழகாத ஒரு நபராக இருப்பாங்க. அந்த மரணத்துக்கு அந்த டோட்டல் தெருவையும் கூட்டிகிட்டு வந்து ஒரு 50 பேர் 100 பேர் அங்கே இருக்கிற மாதிரி பண்ணி அவங்க எல்லாரும் மாலை போட்டு அதை அவங்களுடைய மறைந்த அந்த அம்மையாரோட அப்பாவையும் வந்து பார்க்கும்போது கையெடுத்து கும்பிடுவார் சசிகுமாரை பார்த்து. ஸோ அந்த காட்சியெலாம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களோட இருக்கிறோம், நம்ம மற்ற நபரோட எப்படி பேசுகிறோம், எப்படி பழகுறோம் அப்படிங்கிறதுக்கான உதாரணங்களை வந்து காட்டுது. எம்எஸ் பாஸ்கர் வழக்கம் போல் அவருடைய கிளாசிக்கான ஒரு ரோலை வந்து ப்ளே பண்ணியிருக்கிறாருன்னு தான் சொல்லணும். காரணம் என்னென்னா எம்எஸ் பாஸ்கர் ரோல் இங்கே ரொம்ப முக்கியம். அவரும் வந்து ஒரு சில விஷயங்களுக்கு ஒரு ஒரு கேரக்டருமே ஒரு ஒரு கருத்துக்காக இயக்குனர் பயன்படுத்தியிருக்கிறார். ஒருத்தர்கிட்ட அன்பை பயன்படுத்தியிருக்கிறாரு, ஒருத்தர்கிட்ட வந்து எப்படி நேர்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான விஷயத்தை வந்து வெளிப்படுத்துறாரு. இன்னொருத்தர்கிட்ட எப்படி உணர்வாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை வெளிப்படுத்துறாரு. இப்போ இது மாதிரி நிறைய கேரக்டர்ஸ் இருக்குது. இதில் ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரி, அவர் பேர் பல்வான் சிங்.
Keshava நகர்ல ஸ்ரீலங்கன் தமிழ்ஸ் யாராச்சும் புதுசாக வந்திருக்காங்களா?
ஆனால் நமக்கு உணர்த்துறதெல்லாம் யாரை உணர்த்துன்னு பார்த்தீங்கன்னா பல்வீர் சிங் தான் உணர்த்துகிறது. பல்வீர் சிங் அப்படிங்கிறவர் நிகழ்காலத்தில் தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகராறில் ஈடுபட்டவங்களை அழைத்து வந்து உயிரோட அவங்க இருக்கும்போதே அவங்கள காவல்துறைக்கு அழைத்து வந்து கட்டிங் பிளேயரை வச்சு பல்ல பிடுங்கினார். அதனால தான் பல் புடுங்கி பல்வீர் சிங்னு நிறைய பேர் ஹேஷ்டாக்லாம் ட்ரெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவர் வந்து நடவடிக்கை எடுக்கப்படுவதற்கு ரொம்ப காலங்கள் ஆச்சு. இப்போ நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்கிற மாதிரி கேள்விப்படுறோம். ஸோ இப்படியாக ஒரு காவல்துறை அதிகாரி நடந்து கொண்டது தமிழகம் முழுக்க ஒரு அதிர்வலைகளை உருவாக்கி இருந்துச்சு. கிட்டத்தட்ட அவரை நமக்கு உணர்த்தக்கூடிய விதமாக தான் இந்த பல்வான் சிங் அப்படிங்கிற பேரோட ஒரு அதிகாரி இதில் வராரு. அவர் ஒரு கஸ்டடியல் டார்ச்சர் ஒரு பையனை பண்ணுறாரு. அந்த பையன் செத்து போகிறானா உயிரோட இருக்கானாங்கிறத கடைசியில் காமிக்கிறாங்க. ஆனால் அந்த பல்வான் சிங் இந்த குடும்பத்தை வந்து ரீச் அவுட் பண்ண முயற்சி பண்ணுறாரு. இங்கே தான் ஒரு ஜாயினிங் பாயிண்ட் இருக்குது. என்ன அப்படின்னா, இவங்க சென்னைக்கு வந்த பிறகு ஒரு சில நாட்கள் கழித்து ஒரு காட்சி காட்டுறாங்க. ராமேஸ்வரத்தில் வந்து ஒரு பாம் பிளாஸ்ட் நடக்குது. அந்த பாம் பிளாஸ்ட்டுக்கு காரணம் யார் அப்படின்னு வந்து தேடுறாங்க. அப்போது ரமேஷோட சேர்ந்து அந்த குடும்பத்தை வந்து அவர் வழி அனுப்பும்போது ஓகே போயிருன்னு சொல்லும்போது கூட இருந்த சில கான்ஸ்டபிள்ஸ் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து சொல்கிறாங்க இவங்க தான் காரணமாக இருப்பாங்க ஏட்டையா, நீங்கள் உங்களால் தான் வந்து இது நடந்துச்சு, அந்த குடும்பத்தை பிடிச்சி கொடுத்தே ஆகணும்னு சொல்லி ப்ரெஷர் பண்ணுறாங்க. கடைசியில் மற்ற சில விஷயங்கள் காரணமாக ரமேஷ் போய் பல்வான் சிங் சொல்கிறாரு, இந்த மாதிரி பார்த்தேன்னா அவர் போட்டு அவரை சரமாரியாக தாக்குறாரு. அப்போ ஒரு வார்த்தைகளை கேட்குறாரு, ஓ நீங்களாம் தமிழர்களாக இருக்கிறதுனால தான் அந்த மாதிரி அவங்க ஹெல்ப் பண்ணுறீங்களா, உங்களை என்ன உங்கள் மொழி தான் இணைக்குதா அப்படிங்கிற மாதிரி கேட்பார். அந்த காட்சி வந்து உண்மையிலே நம்மளை வந்து நடுங்க வைக்கிற மாதிரியான ஒரு காட்சி. அதன் பிறகு அந்த பல்வான் சிங்கும் ரமேஷும் சேர்ந்து எப்படி வந்து இந்த குடும்பத்தை போய் ரீச் அவுட் பண்ணுறாங்க, இந்த குடும்பத்தை ரீச் அவுட் பண்ணுறதுக்கு இவங்க என்னென்னலாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அப்படி ரீச் அவுட் பண்ண பிறகு அந்த தெருவே சேர்ந்து எப்படி உங்களை காப்பாற்றுது அப்படிங்கிறதான் கிளைமேக்ஸு. ஆக்சுவலி இந்த படத்தோட கிளைமேக்ஸ் தான் நம்மளை வந்து உண்மையிலேயே வந்து பாதிக்க செய்யும். ஒரு நிமிஷம் நம்ம வந்து யோசிப்போம், என்ன எங்கள் இயக்குனர் தப்பு பண்ணுறாரு அப்படின்னு யோசிப்போம். கடைசியில் பார்த்தோம்னா அதுக்கு அவர் அடுத்த சீனில் வந்து ஒரு பதில் வச்சுருப்பார். அந்த மாதிரி இந்த கிளைமேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு கிளாசிக்கான ஒரு கிளைமேக்ஸுங்க. அந்த கிளைமேக்ஸை வச்சு தான் நான் படத்தோட மற்ற விஷயங்களை நான் செட் பண்ணேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு ஒரு நேர்காணலில் இயக்குனர் அபிஷன் அப்படிங்கிறவர். அதாவது கிளைமேக்ஸ் நான் செட் பண்ணிட்டேன், இந்த கிளைமேக்ஸுக்கான கதையை தான் நான் உருவாக்கிக்கிட்டே இருந்தேன், அதை எப்படி ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்கான வேலைகளை பார்த்துக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு சொல்லுவார். ஸோ கிளைமேக்ஸ்லாம் அந்த தெருக்குள்ள நுழைஞ்சிடுறாங்க காவல்துறை. காவல்துறை வந்து உறுதிப்படுத்தவே படுத்தாமல் யார் அந்த பாம்பிளாஸ்டுக்கும் குடும்பத்துக்கும் சம்மந்தமே இருக்காது, அதிலே காமிச்சிருப்பாங்க, அவங்களுக்கு புரியும் படம் பார்க்கும்போது. ஆனால் யாராவது ஒருத்தர் குற்றவாளி ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேக வேகமாக அந்த பல்வான் சிங் செயல்படுவார். அப்படி செயல்பட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த காலனிக்குள்ளே போயிடுறாங்க. அந்த காலனிக்குள்ளே போனால் இன்ஸ்பெக்டராக இருக்கிறவருடைய அவர் வந்து பார்த்திங்கன்னா பகவதி பெருமாள் அவருடைய வீட்டுக்கு மேலே தான் அவர் இருக்கிறார் இல்லையா? ஸோ எல்லா வீடுக்கும் போகும்போது கடைசி வீடு பகவதி பெருமாள் வீடு தான். அப்படி மேலே போகும்போது இலங்கை தமிழில் தான் அவரும் பேசுகிறாரு. ஆஹா மாட்டிக்கிட்டாருப்பா சசிகுமார் ஃபேமிலி நம்ம நினைக்கிறோம். ஆனால் அப்படி நினைக்கும் போது அங்கே வேற ஒரு விஷுவலையும் வேற ஒரு கண்டென்ட்டையும் கொண்டு வந்து கிளைமேக்ஸில் வச்சு நம்ம எல்லாரையுமே அவ்வளவு ஹாப்பியான ஒரு மோடுக்கு வந்து கொண்டு போயிடுறாரு இயக்குனர். அந்த ஹாப்பி மோடு என்ன அப்படிங்கிறத நீங்கள் போய் படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நான் சொல்லிட்டேன்னா அப்புறம் அந்த கதையே வந்து நீங்கள் பார்க்க முடியாத மாதிரி ஆகிடும். ஸோ அவ்வளோ ஒரு சிறப்பான நேர்த்தியான கதை அமைப்பை வந்து வடிவாக வந்து கொடுத்துருக்கிறாரு இயக்குனர் அபிஷன். இது வந்து ஒரு முதல் திரைப்படம், ஒரு டெபுட் இயக்கியிருக்கிற ஒரு திரைப்படம் அப்படிங்கிற மாதிரியே தெரியல. ஒரு அனுபவம் வாய்ந்த திரைப்பட இயக்குனர் எடுத்தால் எப்படி இருக்குமோ அப்படி எடுத்திருக்கிறாரு. குறிப்பாக அபிஷனும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கிறாரு. அதுவும் வந்து ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர் தான். சசிகுமாரை வந்து ப்ரைஸ் பண்ணுற மாதிரியான ஒரு கேரக்டரு, அன்பின் முக்கியத்துவம் என்ன, பிரிவின் வலி என்ன அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு கேரக்டராக இருக்குது. அந்த கேரக்டரை வந்து இந்த படத்தோடைய கருவை வந்து ஒரு மேடையில் எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்ப ஒரு அருமையான ஒரு காட்சி அது. அந்த காட்சியை பார்க்கும்போது யோசிச்சோ இவர் தான். ஏன்னா டேரக்டருடைய இன்டர்வியூஸ் பார்க்காம தான் நான் படத்தை பார்த்தேன். இவர் டேரக்டராக இருக்க வாய்ப்பு இருக்குமோன்னு நினைக்கும் போது தான் டேரக்டராக இருந்திருக்கிறாரு. ஸோ ரொம்ப அருமையான ஒரு கேரக்டரில் அவரும் வந்து ஒரு ரோலை ப்ளே பண்ணியிருக்கிறாரு. டோட்டல் கதையினுடைய கிளைமேக்ஸில் வந்து ஒரு காட்சி வச்சுருப்பாங்க. கிளைமேக்ஸில் ரமேஷ் கையில் தான் இருக்கும். அவர் இந்த ஃபேமிலி தான் ஈழத்தமிழர் ஃபேமிலி, இவங்க தான் நான் பார்த்தவங்க, இவங்க தான் அப்படின்னு சொல்லுவாரா மாட்டாரா அப்படிங்கிறது தான் கிளைமேக்ஸு. அவர் சொன்னாரா இல்லையாங்கிறத நீங்கள் படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் அந்த விஷயம் நடந்து முடிஞ்ச பிறகு வெளில வரும்போது ஒரு டைலாக் ஒன்று சொல்லுவார்.
என் உடம்புல கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் நான் உங்களை பார்த்துப்பேன்.
சசிகுமார் பின்னாடி அந்த டோட்டல் காலனியுமே நின்றுக்கிட்டு இருக்கோம். அப்போ சொல்லுவார், பணமும் அதிகாரமும் இருக்கிறவங்க பின்னாடி கூட்டம் கூடத்தான் செய்யும், அது ரொம்ப சாதாரணமான விஷயம், அதில் ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் பணமும் அதிகாரமும் இல்லாமலே கூட ஒருத்தர் பின்னாடி கூட்டம் கூடுது, மக்கள் வராங்க அப்படின்னா அதற்கு காரணம் அந்த தனி நபருடைய மனசாக தான் இருக்கும், கருத்தாக தான் இருக்கும், மனப்பான்மையாக தான் இருக்கும் அப்படிங்கிறத எடுத்து சொல்லுவார். அந்த காட்சி உண்மையிலேயே தேட்டர் முழுக்க கரவொலி எழுப்பிச்சு அவ்வளவு ஒரு அருமையான காட்சியை வந்து வடிவமைச்சிருந்தாங்க. அதற்காகவே வந்து அபிஷனை வந்து பாராட்டலாம். ஒரு பொலிட்டிக்கல் மூவியாக நம்ம சொல்ல முடியாட்டியுமே கூட, full and full political movie இல்லாட்டியுமே கூட, அன்பை மட்டுமே அடிப்படையாக வைத்து ஒரு கதைக்கருவை உருவாக்கி அதன் ஊடாக ஆங்காங்கே அரசியல் கருத்துக்களை தெளித்து நெஞ்சையும் கண்களையும் ஈரமாக்கி கடைசி வரைக்கும் வெளியே வரும்போது நம்ம அது கைக்குள்ளேயே வச்சுட்டு கொண்டு போகிற மாதிரியான ஒரு கதை களத்தை கொடுத்ததற்கு இந்த tourist family திரைப்பட குழுவிற்கு மனமார்ந்த பாராட்டுகள். நிச்சயமாக திரைப்படத்தை வந்து குடும்பத்தோட குழந்தைகளோட சென்று அமர்ந்து பொறுமையாக ரசித்து பார்க்க வேண்டிய ஒரு திரைப்படமாகத்தான் நான் திரைப்படத்தை பார்க்குறேன். எல்லாருமே அவங்கவுங்களுடைய ரோலை வந்து ரொம்ப அழகாக வந்து ப்ளே பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக பகவதி பெருமாளோட ஃபேமிலியை காமிப்பாங்க. அதில் ஒரு பொண்ணு ரொம்ப அழகாக நடிச்சிருந்தாங்க. அந்த பொண்ணுக்கும் சசிகுமாரோட பையனுக்கும் ஒரு சின்ன லவ் சீன்ஸ், சின்ன சின்ன சீன்ஸ் காமிக்கிறாங்க. ரொம்ப நேச்சுரலாக, ரொம்ப அழகாக, ரம்யமாக வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. நிச்சயமாக திரைப்படத்தை அனைவரும் போய் பார்க்கணும். ஒரு சில தோழர்கள் வந்து நம்மள்கிட்ட பேசும்போது இதில் ஈழத்தமிழர்கள் வந்து குடியேறக்கூடிய இந்த காட்சிகள், அவங்க இருக்கக்கூடிய விஷயங்களை காமிக்கும்போது சட்டவிரோதமான சில விஷயங்களை பண்ணுற மாதிரியான காட்சிகள் அங்கே இடம்பெற்றிருக்கிறதே அப்படின்னு சில பேர் நெருடலாக உணர்வதாக சில தகவல்கள் வந்திருந்தாலுமே கூட படத்தின் நோக்கமும் முதன்மை கருவும் அது அல்ல. உண்மையிலேயே இங்கே ஈழத்தமிழர்கள் சிறப்பு முகாம் எப்படி வந்து வதைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்களுடைய வாழ்வியல் முறை தமிழ்நாடை தாண்டி அவங்களுக்கு ஹோல்டு எங்கே இருக்குது, இப்போ தமிழ்நாடு தான் அவங்களுக்கான தாய் வீடாக இருக்குது. அப்போ தமிழ்நாட்டில் அவங்க நிலைமை எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண் கூட வெளிப்படையாக காமிச்சிருக்கிறார். அவரும் டைரக்டர் ஃப்ரம் ஆல்சோ திருச்சி அப்படிங்கிறதுனால மேபி அவர் அதனால் பாதிக்கப்பட்டிருக்கலாம், அல்லது அவர் பார்த்துருக்கலாம், அவருடைய தோழர்கள் அங்கே இருந்திருக்கலாம், அதனால் அவருக்கு அந்த உணர்வுகள் வந்துச்சான்றது நமக்கு தெரியல. தெனாலிலிருந்து தான் நான் அந்த லைனை எடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. தெனாலி படத்தில் முழுமையாக ஈழத்தமிழராக நடிச்சிருப்பார் திரு கமலஹாசன் அவர்கள். ஸோ அந்த லைன் எடுத்ததுனால இப்படி பண்ணியிருக்கிறாரா அப்படிங்கிறதும் தெரியல. பட் அந்த நெருடல் வருவதற்கான தேவை இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா படம் வந்து அன்பை வந்து விதைக்குது, உணர்வுகளை வந்து கடத்துதே தவிர இப்படி ஒரு நெகட்டிவான ஒரு மேட்ரை வந்து இந்த படத்தில் ப்ரைமாக பேசணுங்கிறதுக்கான நோக்கம் அவருக்கு இல்லைங்கிறது தெரியுது. ஸோ அது வந்து ஒரு நெக்லிஜிபிள் பாயிண்ட்டாக நான் பார்க்குறேன். மற்றபடி திரைப்படம் வந்து ரொம்ப அழகாக சூப்பராக வந்திருக்குது. படக்குழுவினருக்கு 4th Estate Tamil ஊடகத்தின் சார்பாக மனமார்ந்த பாராட்டுகள். பார்க்கிற நேயர்கள் நிச்சயமாக தேட்டருக்கு போய் படத்தை பாருங்கள். நன்றி.